ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி என்று வந்துள்ளது. சந்தோஷமாக இதை கேள் தங்கமே. இப்பொழுது நீ கஷ்டங்களிலும் துயரங்களிலும் சூழ்ந்து உள்ளாய் என்பதை நினைத்து கவலை கொள்ளாதே. இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் இரு பாதிதான். இதனால் வரை துன்பத்தை மட்டுமே சந்தித்த நீ இனிமேல் இன்பத்தையும் சந்திக்கப் போகின்றாய். அதுவும் நிலையாக இருக்கப் போகின்றது. இன்று நீ கஷ்டம் என்று நினைக்கும் ஒரு விஷயம்தான் நாளைக்கு உனக்கு சந்தோஷமாக மாறப்போகின்றது. நீ துன்பம் என நினைக்கும் எதுவுமே உனக்கு நிரந்தரமான துன்பம் அல்ல. அதேபோல் நீ இன்பம் என்று நினைக்கும் எதுவுமே உனக்கு நிரந்தரமான இன்பமும் அல்ல. இதை நீ இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது மட்டுமே உணரப்போகின்றாய். நான் உன்னோடுதான் முழுமையாக இருக்கின்றேன். உனக்கு வரும் ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். தீய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்று மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றேன். நீங்கள் என்னுடன் இருந்தும் நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டேதானே அப்பா இருக்கின்றேன் என்கின்றாயா? தங்கமே, நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அனைத்துமே உன்னுடைய கர்ம வினைகள்தான். அதையும் சீர்படுத்தவே அப்பா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். விரைவில் அனைத்தையும் சரியாக்கி உன்னை நிலையான மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்வேன். யாரிடமும் சொல்லாமல் உன் மனதிற்குள் நிறைய சங்கடங்கள் இருந்தாலும் அதை எப்படி நான் அறியாமல் இருப்பேன்? அனைத்தையும் நான் அறிந்து கொண்டு அமைதியாக இருப்பதன் அர்த்தம் உன்னை மேலும் பக்குவப்படுத்தத்தான். தங்கமே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாகவும் பொறுமையாகவும் இரு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நல்ல செய்தியை கூடிய விரைவில் உன்னுடைய செவிகளில் கேட்க வைப்பேன். நீ மகிழ்ச்சியில் எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய்.